India cinema நேயர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லோகா படத்தினுடைய ரிவ்யூ கொடுத்துருந்தோம். அந்த ரிவ்யூவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அந்த வகையில் இப்போ ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த படம் என்ன படம்னு கேட்குறீங்களா? சமீபத்தில் ரியோராஜ் நடித்து வெளியாகி இருக்கக்கூடிய ஆண் பாவம் பொல்லாதது. அந்த படத்துக்கு போகும்போது எனக்கு சில எதிர்பார்ப்புகள்லாம் இருந்துச்சு. ஏன்னாக்கா அந்த படத்தை இயக்கி இருக்கக்கூடியவர் வந்துட்டு பிளாக் ஷீப் டீமில் இயக்குனராக வேலை பார்த்தவர். அது மட்டும் இல்லாமல் அந்த டீமில் இருக்கக்கூடிய நிறைய பேர் தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அந்த ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து கொஞ்சம் ஜாலியான படமாக இருக்கும், எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அந்த படத்துக்கு போனால். அந்த வகையில் பார்க்கும்பொழுது, ஒரு சினிமாவாக பார்க்கும்பொழுது நிறைய இடங்களில் டைலாக்ஸுக்கெலாம் வந்து கிளாப்ஸ் வந்ததை நம்ம உள்ளபடியே பார்த்தோம். அதில் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னாக்கா இன்டர்வல் பிளாக் சீன் வந்துட்டு, அதாவது ரியோராஜ் அவர்களுக்கும் ஹீரோயினுக்கும், ஹீரோயின் யாருனாக்கா மாளவிகா மனோஜ், அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய அந்த விஷயம், அதாவது இவங்க பொண்ணு பார்க்க போகிற அந்த காலகட்டத்தில இருந்தே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு நான் ஒரு ப்ரொக்ரெசிவான ஒரு பொண்ணு, நான் ஒரு இண்டிபெண்ட் உமன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். இவர் வந்துட்டு அவங்கள பொண்ணு பார்த்து திருமணம் முடிக்கிறாரு. அப்போ சில விஷயங்கள்லாம் பேசிப்பாங்க. அது அப்படியே எலிவேட் ஆகி எலிவேட் ஆகி ஒரு இடத்துல அந்த இன்டர்வல் பிளாக்ல உடையும். ரெண்டு பேருக்கு சண்டை வரும் பொழுது ரியோராஜ் சொல்லணும்னு நினைச்சது எல்லாத்தையும் அந்த இன்டர்வல் பிளாக்ல சொல்லி முடிப்பாரு. அந்த சீன் உள்ளபடியே வந்துட்டு எப்படி சொல்றது, தேட்டரில் வந்துட்டு சத்தத்தை அள்ளுச்சு அப்படின்னே சொல்லணும். நிறைய பேர் கிளாப் பண்ணாங்க, என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் நமக்கு கருத்தியெல்லாம் நிறைய முரண்பாடுகள் இருக்கு இந்த படத்தை கேரி ஓவர் பண்ணதை பொறுத்த வரைக்கும். இந்த படத்துடைய கரு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து இந்த ஃபெமினிசத்துக்கும் இண்டிபெண்ட் உமன் அப்படிங்கிறதுக்கு தாண்டி தவறான புரிதலில் வந்துட்டு நிறைய பெண்கள் அணுகுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். யதார்த்தத்தில் வந்துட்டு இண்டிபெண்டன்ட்னா என்ன, ஒரு ஃபெமினிசம்னா என்ன அப்படிங்கிறத உள்வாங்கிக்காம, நான் வந்துட்டு ஆண் செய்யக்கூடிய தவறை வந்து நான் அப்படியே செய்வேன், ஆண் வந்து தம் அடிச்சா நானும் தம் அடிப்பேன், அது என்னுடைய சாய்ஸ், எல்லாத்தையும் வந்து that's my choice, that's my சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு எதை நம்ம ஆண் செய்யறதையே தீங்குன்னு சொல்றோமோ, ஆணே செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ, அதையும் நான் செய்து அங்க வந்துட்டு ஈக்குவாலிட்டியை நிலைநிறுத்துவேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை வந்துட்டு பேசுற மாதிரியான ஒரு கதைக்களத்தை தான் எடுத்திருக்காங்க. அப்படி அந்த மனநிலையோட ஒரு குடும்ப உறவை நம்ம வந்துட்டு அணுகிற பொழுது அது எப்படி பிரிவுகளை ஏற்படுத்துது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டையை உருவாக்குது. இன்னொரு விஷயத்தையும், அதாவது ஒரு ஆண் வந்துட்டு தன்னை ப்ரொக்ரெசிவாக காமிச்சிக்கிட்டு ஒரு திருமணம் செஞ்சுக்கிறான் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது அவனும் யதார்த்தத்தை மீறி, அதாவது தன்னலை மீறி வந்து சில விஷயங்களை அவன் செய்யறான் இல்லையா? அந்த பெண்ணுகிட்ட நடக்கக்கூடிய அந்த ஆஷா நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அது எப்படி சண்டையா உருவெடுத்து எப்படி டிவோர்ஸ் வரைக்கும் போகுது, எப்படி வந்து நம்ம நிதானமா ஒரு குடும்ப உறவை கையாளணும் அப்படிங்கிறத சொல்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிறாங்க. அதுல எந்த அளவுக்கு சக்சஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, ஒரு மேக்கிங்கா பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு ஒரு 50% 60% ஓகே அப்படின்னு தோணுது. மற்றபடி ஒன் சைடடா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது பெண்கள் வந்துட்டு ப்ரொக்ரஷனை நோக்கி நகரும் பொழுது அப்படியான பெண்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, ஏதோ அது ஃபியூ பர்சன்டேஜ் இருப்பாங்க. ஆனால் பெண்கள் நிறைய பேர் வெளியில வந்துட்டு படிக்கிறதையா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு தன்னை வந்துட்டு ப்ரொக்ரெசிவாக முன்னிறுத்தி நகர்றது சமூகத்தில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இயல்பான விஷயம். நிறைய பேர் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி எல்லாரையும் டம்ப் பண்ற மாதிரி, பொண்ணுங்கனாலே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி டம்ப் பண்ற மாதிரியான ஒரு பொது புத்திக்கு தள்ளுற மாதிரி இருந்தது. அது மட்டும்தான் பெரிய சிக்கலா இருந்தது. நிறைய டைலாக்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக வந்து கிளைமேக்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்துட்டு கோர்ட்டில் பேசுவாப்புல. அந்த டைலாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த டைலாக் டெலிவரிலாம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு நேச்சுரலாக இல்லை, ஒரு கனெக்டிவிட்டி இல்லை. நிறைய சீன்ஸ்லையுமே கூட பார்த்தீங்கன்னாக்கா டக்கு டக்குன்னு ஜம்ப் இருந்த மாதிரி இருந்தது. நிறைய கட்டு இருந்து ஜம்ப் இருந்த மாதிரி இருந்தது. ஒரு கனெக்டிவிட்டி இல்லை. ஒரு எமோஷனை கேரி அவுட் பண்ணுறாங்க ஒரு சீனில் அப்படின்னாக்கா அதற்கு முன்னாடி வந்துட்டு ஒரு 2-3 சீனில் வந்துட்டு அதற்கான ஒரு ஆழத்தை, ஒரு அடர்த்தியை காமிச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு எமோஷன் வந்துட்டு டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். அப்படியாகலாம் இல்லாமல் ஒரு 2 மணி நேரம் படம் 120 நிமிஷத்துக்குள்ளே அதை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்டு ஜம்ப்லாம் நிறைய இருந்த மாதிரி இருந்தது. எமோஷன்ஸ் வந்து நம்மளுக்கு பெருசாக அடர்த்தியாக அவங்களால கனெக்ட் பண்ணி கொடுக்க முடியல அப்படிங்கிறத நான் பார்த்தேன். அதே மாதிரி டைலாக்ஸ் நான் சொன்ன மாதிரி நிறைய ஒன் சைடடாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஒரு ஆண் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஆண் எப்படியெல்லாம் அந்த சமூகத்தை நடந்துக்கிறான், இன்னமும் கூட வந்துட்டு இப்போ ஆணாதிக்கம் தான் இருக்கு, பெண்ணடிமைத்தனம் வந்துட்டு மேலோங்கி இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒட்டுமொத்தமா இந்த தலைமுறையில ஆண்கள் வந்துட்டு நிறைய வெளியில வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், பெண்கள் வந்துட்டு இந்த பெண்ணியத்தை, இந்த இண்டிபெண்டன்ஸை வந்துட்டு, அதாவது இண்டிபெண்டன்ஸுங்கிறது வந்துட்டு யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாது இல்லையா? அவரவர் அவரவருக்கான சுதந்திரத்துக்கு உரிமையானவர் அப்படிங்கிறதான் புரிதல். அதனால ஒரு ஆண் போய் பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப அபத்தமான விஷயம். அப்படி ஒன்று கிடையாது. ஆக இப்படி இந்த அகப்பட்டு காலங்காலமாக அகப்பட்டு கடந்த இந்த பெண் சமூகம் வெளியில வரும் பொழுது அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க தவறாக கையாளுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக காமிச்சது மட்டும்தான் அபத்தமா இருந்தது. சில டைலாக்ஸுமே அப்படிதான் இருந்தது. அதை நம்ம வந்துட்டு யோசிக்க வேண்டியது. அதே போல வந்துட்டு ஆண் பக்கம் இருக்கக்கூடிய சில சிக்கல்களையும் இவங்க தீபா அவர்கள் மூலமா சொன்னது, அதாவது தீபா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்துட்டு சில டைலாக்ஸ் பேசும்பொழுது ஓகே அங்கங்க சில ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க, இந்த பக்கமும் நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி. ஓவராலா படம் பார்க்கும் பொழுது ஆண்கள் நிச்சயமா கொண்டாடுவாங்க. குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு மேரேஜ் லைஃப்ல இருக்கக்கூடிய ஆண்கள் வந்துட்டு நிச்சயமா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படியான டைலாக்ஸ் தான் அதில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான சிக்கலுக்கு உள்ளான ஆட்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஓவராலாக பார்க்கும்பொழுது என்ன சொல்ல வராங்கனாக்கா, ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது தான். ஃபீமேல் டாமினன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இதில் காட்டியிருக்கிறாங்க. ஓகே, இது ஒரு கேரக்டராக பார்க்கும்பொழுது ஒரு கேரக்டர் இப்படி இருக்கு சமூகத்தில் அப்படின்னா ஓகே. இது ஒட்டு மொத்தமாக அப்படி காமிக்கிறதுல எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. அதே போல் இன்னொரு கேரக்டரை வச்சு டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. என்ன மேடம் நீங்கள் வந்துட்டு ஃபெமினிசம் இந்த மாதிரி பெண்களுக்காக நீங்கள் போராடுறேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் போய் உங்கள் கணவருக்கு வந்துட்டு டீ காஃபிலாம் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இது நான் லவ்வோட பண்ணுறேன், இதில் என்ன தப்பு இருக்குது, அவர் எனக்காக எல்லா விஷயத்தையும் செய்கிறாரு, நானும் செய்கிறேன் அப்படிங்கிறது தான்.
இன்னொரு டைலாக் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, 70-30 அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது 50-50 பண்ணுறது தான் வந்து ஈக்குவாலிட்டிலாம் கிடையாது. சில நேரங்களில் வந்துட்டு நீங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும், நான் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால பேலன்ஸ் பண்ணி நம்ம லைஃப்பை கடத்திட்டு போகணும். லவ்வோட ஒரு விஷயத்தை அணுகணும். உங்களுக்கு தேவை, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணுன்றத சொல்றதுக்காக தான் இந்த படம் முயற்சி பண்ணியிருக்கு. ஓகே, அவங்க எடுத்துக்கொண்ட கருத்துல இருந்து இந்த படம் வந்துட்டு ஓரளவுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கு. சில விஷயங்களை தவிர்த்துருக்கலாம், இன்னும் அழகாக வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் நம்மளுடைய குறையா இருந்தது. மற்றபடி பெருசாக பாட்டெல்லாம் எதுவும் இல்லை. ரியோராஜ் ஹீரோயின் கெமிஸ்ட்ரி வந்துட்டு ஓகேவா இருந்தது. கடந்த படத்தில் அந்த ஜோ படத்துலேயே அவங்க ஒன்றா நடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஜோடி வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. நிச்சயமாக இந்த படமும் வந்து ஓரளவுக்கு கனெக்ட் ஆகும், பெருசாக கனெக்ட் ஆகும். ஏன்னா ஆடியன்ஸ் மத்தியில், பொது சமூகத்து மத்தியில் இது ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ரொம்ப நுட்பமாக போயிட்டு அவங்க எதையும் அலசி ஆராய்ஞ்செல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓகே தான், ஒரு யதார்த்தமான ஒரு படம். இன்னும் கூட கொஞ்சம் கான்ஷியஸாக, இன்னும் கூட கொஞ்சம் டீப்பராக அனலைஸ் பண்ணி இந்த விஷயத்தை டீல் பண்ணியிருக்கலாம். மற்றபடி ஓகே, ஒரு என்டர்டைனர் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. கொஞ்சம் கொண்டாட்டம் இருக்கும். கொஞ்சம்னா ஒரு 40% 50% கொண்டாட்டத்துக்கு உறுதி இருக்கும். நீங்கள் மோஸ்ட்லி ஆண்களுக்கு கொண்டாட்டம் இருக்கும், பெண்கள் எந்த அளவுக்கு இந்த படத்தை எடுத்துப்பாங்கன்னு தெரியல. நான் சொன்னது தான், லைட்டாக ஒன் சைடடாக இருக்கிற மாதிரி இருக்கு இந்த படம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆண் பாவம் பொல்லாதது, பார்க்கலாம். அப்படியே தவிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிற படம் மாதிரி தெரியல எனக்கு. ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட்டாக போய் பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. Tata, bye bye.